மிக மலிவான விலையில் கட்டிடத்துடன் இடம் விற்பனைக்கு உள்ளது. தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மூன்று மாவட்டங்களும் சங்கமிக்கும் பழங்கோட்டை ஊரில் முப்பத்தி ஏழரை சென்ட் கட்டிடத்துடன் விற்பனைக்கு உள்ளது. கழுகுமலை ஊரில் மிக அருகாமையில் உள்ள பழங்கோட்டை ஊரில் இருபது சென்ட் கட்டிடத்துடனும் பதினேழு சதவீதம் காலி மனையாகவும் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு Amalraj, cell number double nine six five five six zero three three nine.
Hindu Nadar சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சுயம்பு மாரியம்மன் திருக்கோயில் பொங்கல் விழா மற்றும் நாடார் இளைஞர் அணி அறுபத்தி இரண்டாவது ஆண்டு விழா நடைபெற்றது. அம்மனுக்கு முக்கிய நதிகளில் இருந்து தீர்த்தக்குடம், பால்குடம் அபிஷேகம் செய்து மாவிளக்கு ஐம்பத்தி நான்கு சட்டி கொண்ட அக்னி சட்டி ஏந்தி வீதி உலா நடைபெற்றது. விழாவை காண வந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாடார் சமுதாய தலைவர் காமராஜ், செயலாளர் ராஜாராம், பொருளாளர் சங்கர் கணேஷ், இளைஞரணி தலைவர் செண்பகமூர்த்தி, செயலாளர் கணேசன், பொருளாளர் குருசாமி ஏற்பாடு செய்திருந்தனர். தினமுல்லை செய்திகளுக்காக கழுகுமலை செய்தியாளர் கணபதி பால்மாரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.